அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா குமரிக்கண்ட வெண்பா என்ற நூலை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஆய்வு நூல் தான். ரொம்பவும் அற்புதமான ஒரு நூல். தமிழர்கள் அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு நூல் அப்படின்றது வந்து முதல்ல வந்து பதிவு பண்ணுறேன். இந்த புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதனுடைய விஷயங்களை வந்து சொல்லப்படுது. குமரிக்கண்டம் என்பது வந்து எவ்வளவு தொன்மையானது, இந்த குமரிக்கண்டத்தில் வாழ்ந்த மக்கள், தமிழர்கள், தமிழ் மொழி இதெல்லாம் வந்து இந்த குமரிக்கண்டத்தில் இருந்திருக்கு. இது வந்து இருக்கிறதுலே தொன்மையான ஒரு நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, அங்கே இருந்த நாடுகளுடைய பெயர்கள், அந்த நாட்டை வந்து குமரிக்கண்டத்தை யார் ஆட்சி செஞ்சால், அந்த குமரிக்கண்டத்துடைய எல்லை பரப்பு எதுவாக இருந்தது, இப்படின்னு சொல்லிட்டு பல ஆய்வுகளின் அடிப்படையில் ஐயா அவர்கள் வந்து தொகுத்து நமக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இதை வந்து அவ்வளவு நுட்பமாக வந்து கவனித்து படிக்க வேண்டிய தேவையும் இருக்குது. ஏன்னு கேட்டால் வந்து நம்ம வந்து கதைகளை, இந்த ராமாயணத்தை இதெல்லாம் வந்து நம்ம விட்டுடுறோம். ஐயாவோட நேரில் பேசும்போது சொன்னார், இதெல்லாம் வந்து நம்ம விட்டுடுறோம். ஆனால் வந்து கம்பராமாயணம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், அதுலேயும் கூட தமிழர்களுடைய பெருமையை வந்து திரித்து அவர்களுக்கு வசதிக்கு ஏற்ப எழுதியிருக்கிறாங்களே தவிர அதில் நிறைய நுட்பங்கள் வந்து இருக்குது. அதில் இருந்து சில தகவல்களும் நமக்கு வந்து தேவைப்படுது. அதை வந்து பிரித்து ஆய்ந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. புராணங்களை வந்து ஒதுக்க வேணாம் அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து தொகுத்து ஒட்டுமொத்தமாக குமரிக்கண்டம் என்ற ஒரு பெரும் நிலப்பரப்பு இந்த மண்ணில் இருந்தது, அதனுடைய நிலைமை என்ன, அது எப்படி வந்து அழிந்திருக்க கூடும், அழிந்தது என்பது குறித்தெல்லாம் வந்து நமக்கு வந்து விளக்கியிருக்கிறாரு.